அல்லா மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். வண்டலூரிலிருந்து பேசுகிறேன். ஷீரடியில் இருக்கின்ற உன்னுடைய சாய்பாபா உலகெங்கிலும் இருப்பதைப் போல எனக்கு பிடித்த சென்னை வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து உனக்காக அன்பான வார்த்தைகளை நான் பேசுகிறேன். உன் வாழ்க்கையிலே நீ நன்றாக இருப்பாய், நன்றாக இருப்பாய். உன் மனதில் உள்ள அழுத்தங்களை நான் உணராமல் இருப்பேனா? திடமான மனம் கொண்ட என் பிள்ளை நீ இப்பொழுது சில நேரங்களிலே தளர்ந்து போய்விடுகிறாய், தளர்ந்து போய்விடுகிறாய். ஒரு காலும் நீ கவலை கொள்ளாதே. நீ வைத்துள்ள வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக என்னால் பரிசீலிக்கப்படும், அது பைசல் செய்யப்படும். உன் மனதில் இருக்கும் வலி, கோபம், இயலாமையை முதலில் விட்டு ஒழித்து விடு. அது உன் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும் வரை உன்னால் நீ நிம்மதியாக வாழ முடியாது. நான் எத்தனைதான் அருளையும் பொருளையும் வாழ்த்துக்களையும் வழிகளையும் வரைமுறைகளையும் சொல்லிக்கொண்டே இருந்தாலும் கொடுத்து கொண்டே இருந்தாலும் ஒரு குழாயில் வருகிற அந்த தண்ணீரை பிடிக்கின்ற பாத்திரமானது சரியாக பிடிக்கப்பட வேண்டும். அந்த பாத்திரத்தை கவிழ்த்து பிடித்தால் ஒரு காலும் அந்த நீர் அந்த பாத்திரத்தை நிரப்பாது. அதுபோலத்தான் நம்பிக்கையோடு நீ என் சொற்களை கேள். கண்டிப்பாக நீ முன்னுக்கு வருவாய். இந்த எண்ணங்களை அழிக்காமல் இருந்தால் அது உன் வளர்ச்சிக்கான வழியை தடைப்படுத்தும். அதற்காகத்தான் நம்பிக்கையாக இரு, நம்பிக்கையாக இரு என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீ படுகின்ற இந்த வலியை, நீ படுகின்ற இந்த கோபத்தை உண்டாக்கியவர்கள் நன்றாக உள்ளார்களே, அவர்களெல்லாம் மிக உயரமான இடத்தில் இருக்கிறார்களே என்று நீ கேட்பது எனக்கு நன்றாக புரிகிறது. கவலைப்படாமல் இரு, ஒரு காலம் அதை பார்க்காமல் இரு. நீ உன்னுடைய வழியிலே செல்லுகிறாய், அவர்கள் அவர்கள் வழியிலே செல்லுகிறார்கள். அவர்கள் ஒரே நிமிடத்தில் உடைந்து போவார்கள், ஒழிந்து போவார்கள். நீ அப்படியல்ல, நீ என் பிள்ளை, என் பிள்ளை. அவர்கள் அவரவர் வினைக்கு ஏற்பாற்போல அவர் அவருடைய தீவினைகளை நல்வினைகளை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். வினை விதைத்தவன் வினையை அறுப்பான்.
நீ தினை விதைத்திருக்கிறாய், நீ தினையை அறுவடை செய்வாய். நல்லவைகளை நீ அறுவடை செய்வாய். உன் நிலையை தாழ்த்தும் விஷயங்களையும் உன்னை தாக்கும் விஷயங்களையும் தூக்கி எறிந்துவிடு. உனக்கு நீ இழைத்தவர்களை, உனக்கு தீங்கு இழைத்தவர்களை பற்றி யோசித்து கொண்டே இருக்காதே. உன் வளர்ச்சியே உன் குறிக்கோள். அதை நோக்கி மட்டுமே நீ பயணிக்க வேண்டும். நீ அந்த வெற்றியை அடைய உனக்கு நான் துணையாக இருப்பேன். நீ செல்லுகின்ற வழியிலும் நீ வாழுகின்ற வாழ்க்கையிலும் உன்னோடு நான் இருப்பேன். உன்னை சுற்றியுள்ள மனிதர்களில் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்றும் அவர்கள் மனதிலும் என்ன இருக்கிறது என்பதையும் அறிந்து உதவி செய். உலகத்தில் எல்லோரும் உன்னை போல் நேர்மையோடும் அன்போடும் கருணையோடும் இருக்க வேண்டும் என்று நீ ஒரு காலம் எதிர்பார்க்காதே. உன்னுடைய இந்த கஷ்ட காலத்தில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வருந்தாதே. அனைத்துமாக உன் சாயப்பா நான் இருப்பேன். நான் இருப்பேன், சத்தியமாக இருப்பேன். என் பிள்ளையான உன்னை காப்பதே என்னுடைய உயிரான பொறுப்பு. இந்த நிலை நிச்சயமாக கூடிய விரையில் மாறுபடும், மாற்றி காட்டுவேன். எதற்கும் அஞ்சாதே, எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்றும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனக்காகவே இருக்கிறேன். உன் வாழ்வில் நீ நன்றாக இருப்பாய், நன்றாக இருப்பாய். உன்னோடு நான் வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய்.